இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக, குறிப்பாக தமிழகத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நமக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய மன்னார் அந்த பகுதியில் ஒரு விண்டு எனர்ஜி, அந்த காற்றாலை ஒரு தனியார் கம்பெனி, அந்த கம்பெனியில் திடீர்னு சம்பந்தம் இல்லாமல் ஒரு 28 பாகிஸ்தானியர்களை வேலைக்கு வச்சுருக்கிறாங்க. அவங்க அங்கே இருக்கக்கூடிய மன்னாரில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்கத்தில் ஒரு கட்டடத்தை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய போக்குவரத்தெல்லாம் ஒரு சந்தேகம் உடையதாக இருக்கிறது. இவங்க விசிட்டிங் விசாவில் வந்திருக்காங்களா இல்லை வேலை நிமித்தமாக வந்திருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஆய்வு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் இலங்கையில் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இலங்கை, நேபாள் எல்லாமே இந்த ஐஎஸ்ஐயினுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள பல இடத்துல இருக்குங்கிறது தான் நம்மளுக்கு செய்தி. எந்த அளவுக்கு நேபாளில் இவர்கள் செய்தார்கள் என்றால், ஐஎஸ்ஐ மூலமாக ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், பாகிஸ்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ள கொண்டு போனாங்க. இதே முயற்சியை அவங்க இலங்கை பொருளாதாரத்தில் வீழும் போதும் பண்ணுவதற்கு முயற்சி செய்தார்கள். இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இது பொருளாதாரத்தை வீழுவதற்கு முன்பாகவே அந்த சர்ச் குண்டு வெடிப்பு, ஈஸ்டர் குண்டு வெடிப்பு, அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்த உடனே நாம் சொன்னோம், இதுல பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் நிரூபிக்கப்பட்டது.
ஈஸ்டர் குண்டு வெடிப்பு,
இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அவர்களுக்கு தொடர்பு எங்க இருந்ததுன்னா தமிழகத்தில் இருந்த ஏகாத்திய பயங்கரவாதிகளுக்கும் அவர்களுக்கும் தொடர்பு. அந்த கேஸ்லயே மண்ணடியை சேர்ந்தவர்களை அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இப்படி தொட்டு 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 பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கிற ஜிகாத்திகளுக்கும் இலங்கையில் இருக்கிற ஜிகாத்திகளுக்கும் பாகிஸ்தானியருக்கும் தொடர்பு இருந்ததா என்றால் தொடர்பு இருந்தது. இதை பற்றி ஸ்ரீடிவியில் நம்ம நிறைய நிகழ்ச்சியில் நம்ம பேசியிருக்கிறோம். அப்ப இவங்க உள்ள போறாங்க, விசிட்டிங் விசால போறாங்களா இல்லை வேற ஏதாவது வேலை விசால, ஒர்க்கிங் பெர்மிட் விசால போறாங்களா, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்றாங்க.
ஒர்க்கிங் பர்மிட் விஷால வர
அதுதானே சார் நாமளும் சொல்லிட்டு இருக்கோம். சிஏஏ ஏன் இன்னைக்கு பீகார்ல எஸ்ஐஆர் ஏன், எல்லாமே இந்த வந்தவர்கள் என்ன பண்ணுகிறார்கள் தானே வந்துட்டு இருக்கு. இலங்கை தாமதமாக முழித்து கொண்டிருக்கிறது. அதாவது ஜிகாத்திய பயங்கரவாதத்துக்கு எதிராக இலங்கை ஏற்கனவே எவாஞ்சலிஸ்ட் வழியில விழுந்துருச்சு. என்ன ஏற்கனவே இதே ஸ்ரீடிவியில் சொல்லியிருக்கேன், எங்கேயோ இருக்கிற நார்வே, அதுக்கும் இலங்கைக்கும் சம்பந்தமே இல்லை.
பஞ்சாயத்து பண்றதே அவங்க தான்.
எங்கேயோ இருக்கிற நார்வே, டொப்போகிராஃபியில் பார்த்தா அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தா நார்வே இருக்கவே இருக்காது. ஆனால் நார்வே என்பது தன்னைத்தானே கிறிஸ்தவ நாடு என்று அறிவித்துக் கொண்ட நாடு. அவர் வந்து தமிழன் யாருங்கிறத அவர் தான் டிஃபைன் பண்றார். இவனுக்கு தமிழனுக்கு மதம் கிடையாது, தமிழன் என்று அவர் தான் டிஃபைன் பண்றது யாருன்னா அந்த நார்வேக்காரர். அப்ப நீங்க யாரை கொன்றுவிட்டு யாரை கொண்டு வந்திருக்கிறீர்கள்? என்னைக்குமே இந்த கர்மா ஸ்ட்ரைக்ஸ்னு ஒன்று இருக்கவே இருக்குங்க. இதை நான் ரொம்ப நம்புறேன். இப்போ பாகிஸ்தான் படுற பாடை பார்த்தா ஒரு வாரமா அலறாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அவங்க, தாலிபனை பார்த்தா, ஐயா தயவு செய்து நீ என்னை அடி, என்னை கொல்லு, நான் அப்படி கேட்டுக்கிறேன், ஆனா என்னை அடிச்சது கொன்னதெல்லாம் வீடியோவாவது போடாம இரு யாரும் கெஞ்சுற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. This is கர்மா. நான் இல்லை என்று சொல்றேன். Ilangai it is facing its karma, அது ஒரு பக்கம். ஆனா அதெல்லாம் நம்ம இப்ப செய்ய நம்ம இஷ்யூ அதே இல்லை.
ஏன்னா நமக்கு தமிழகத்துக்கு அச்சுறுத்தல் வந்துடக்கூடாது.
தமிழகத்துக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா என்றால் இருக்கு. ஏன்னா திருச்சி ஏர்போர்ட்ல தொடர்ந்து இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்புடையவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வந்திருக்கிறார்கள். ஒரு கேஸ் இல்லை, ரெண்டு கேஸ்ல நிறைய நடந்தது. அதனால தமிழ்நாடு அலர்ட்டாக வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு மெசேஜ். இலங்கை தன்னை அலர்ட் செய்து கொள்ளும். ஆனால் இந்த நெட்வொர்க் இனிமே
அங்கே இருக்கக்கூடிய இந்திய கமிஷனும் அலர்ட்டா இருக்கணுங்கிறத.
இல்லை. இதுல என்னன்னா, இந்திய கமிஷன் ரொம்ப அலர்ட்டா இருந்ததுங்கிறதுக்கும் நான் உதாரணம் நிறைய சொல்ல முடியும். அலர்ட்டா இருந்திருக்கிறார்கள். அது எப்போ? 2014க்கு அப்புறம். ஆனால் இந்த செய்திகள் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன என்று கேட்டால், தமிழகம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.